இங்க நடந்து யோசிச்சு தம்பி, 40 நாள் தூங்காம கஷ்டப்பட்டு அந்த விழாவுக்கு புரியுதா?
காலை உரிமையாளர்களை வீரர்களை
வெயிட் பண்ணுங்க வீரர்கள், வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போயிருங்க.
அர்ச்சனா, அர்ச்சனா,
டாடா ஏஸ் வெளியே போட்டோமே. Okay, your time start now.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த
மதுரை மாவட்டம் Tamilnadu Jallikattu பயிற்சி மையத்தினுடைய கௌரவ தலைவர்
வீரபாண்டி நவநீதன் சேர்வை அவர்களது நினைவு நாளை முன்னிட்டு
நினைவாகவும் Tamilnadu Jallikattu பயிற்சி மையம் சார்பாக
விஜய், விஜய், விஜய் இருக்கா?
Tamilnadu Jallikattu பயிற்சி மையத்தின் சார்பாக வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாமாண்டு வடமாடு திருவிழாவிலே
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ நேதாஜி அவர்களது வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சபரி காலை.
தம்பியா கொஞ்சம் இந்த சிறுவர்கள்லாம் தயவு செய்து முன்னாடி கொஞ்சம் நில்லுங்க. வாங்க வாங்கப்பா, வாங்கப்பா. பெரிய மனுஷங்களை மேல உட்கார விடுங்கப்பா. நீங்க உட்கார கொஞ்சம் கீழே வாங்கப்பா. வாங்கப்பா, விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. தம்பியா, தம்பி செல்லக்குடி, செல்லக்குடி வாயா, வாயா, முன்னாடி வந்து நின்று பாருங்க. அவங்க பூரா வயசானவங்க உட்கார விடுங்க. நீங்க பூரா நின்று பாருங்க. வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, அப்படியே கீழே இறங்குங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய
துணை தலைவர் சிறுகுடி ஸ்ரீ நேதாஜி அவர்களது வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சபரி காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடி வாசல் என்றாலே மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற
கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீக்கிர கைதட்டுகள். மாட்ட வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேலம் எக்ஸ்பிரஸ் VKL சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மாட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. அப்படியே பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. கருப்பாயூரணி பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.
ஏய் டேய் வாங்க கீழே வா.
பிரைஸ் மட்டும் வாங்கிட்டு போயிருந்தேன்.
தம்பியா கோச்சிக்கிறோம், கொஞ்சம் கீழே வாங்கயா. வாங்க, யாருன்னு தெரியல, சங்கடப்படாதீங்க. என்னடா அண்ணன் நம்மளை கீழே போக சொல்றாங்க சொல்லாதீங்க. எல்லாம் மேல ரொம்ப இதா பேசுனா நமக்கு நாளைக்கு சிக்கலாகி போயிடும்.
சமயத்திலே விரைந்து வாங்கப்பட்ட நத்தம் மீனாட்சிபுரம் காவல்துறை மூர்த்தி ஐயாவு காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கரும்பாலுடைய ஐயனார் துணையுடன் கே புதூர் பிரபா அன்பு தம்பிகள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமிறங்க வேண்டிய காலை தமிழ்நாடு.
எப்பா 5 ட்ரெஸ்ஸிங் டேபிள்தாப்பா. எத்தனை ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்கீங்க? அஞ்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
இதற்கு அடுத்த சுற்றில் ஒரு சிறியதொரு மாற்றம். மதுரை மாவட்டம்.
Tamilnadu Jallikattu பயிற்சி மையத்தின் சார்பாக திருமங்கல சட்டமன்றத்தினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் உயர் திரு அப்பா எம் முத்துராமலிங்கம் அவர்களுடைய தவ புதல்வர்கள் கருணா அன்பு அவர்களுக்கு தமிழகத்தில்.